கரூர் மாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி நான்காம் நாளை முன்னிட்டு சுவாமிக்கு அன்ன காமாட்சி அலங்காரம். நவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி நான்காம் நாளை முன்னிட்டு ஆலய மண்டபத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக அன்னகாமாட்சி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆலயம் வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்று வரும் நவராத்திரி நான்காம் நாள் ஏற்பாட்டை ஆலய பரம்பரை அறங்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.